வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல இன்னைக்கு லோ பட்ஜெட்ல இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் போட போறேன். ஷாப் வீடியோ தான் பாருங்க. ஃபுல்லா வண்டி வந்திருக்கு. Bismillah cars இருக்கிற இடம் வேலூர் டு திருவண்ணாமலை போற ரோடு, சந்தவாசல். சந்தவாசல் தாங்க நம்ம ஆபீஸ் இருக்கு. போன மாசம் மட்டும் 47 வண்டி வித்துங்க. 47 வண்டி கொடுத்துருக்கேன். அதுல வந்து 11 வண்டி டீலர் கொடுத்தேன். மீதி கஸ்டமருக்கு கொடுத்தேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. Bismillah கார்ஸ்ல தெளிவா இருப்போம். டெய்லியும் போறோம், டெய்லியும் வித்துன்னு இருந்தோம். இப்போ வண்டி இன்ஜின் தெளிவா இருக்க வண்டி மட்டும் வரும். இப்போ இந்த வீடியோ அரை மணி நேரம் வருங்க. ஷாப் வீடியோ ஃபுல்லா காமிக்கணும், லேட் ஆகும். 47 வண்டி எடுத்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி போன மாசம். இப்போ திருப்பனா ஃபர்ஸ்ட் நீங்க ஆடு போடுறேங்க. பக்கா கண்டிஷனுக்கு இது எல்லாமே. இந்த சனிக்கிழமை ஆடு போடுறேன். நாளைக்கு இதுல எத்தனை வண்டி நிற்கும்னு தெரியாது. போன வாரம் சனிக்கிழமை வீடியோ அப்லோடு, ஞாயிற்றுக்கிழமை பட்டா 5 வண்டி கொடுத்துட்டேன். சொல்லியே போட்டேன், 8 வண்டி போடுறேன், 5 வண்டி சோலோட் ஆயிரும்னு. அதே மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறமா 2 வண்டி போயிடுச்சு. போன வாரமே எல்லாம் சோலோட் ஆயிடுச்சுங்க. ஷாப் வீடியோ போட்ட வண்டி எல்லாமே கொடுத்துட்டேன். 47 வண்டிக்கு இது வரைக்கும் கொடுத்துருக்கேன் போன மாசத்துல. போன மாசம் வண்டிங்க. இந்த மாசம் இப்ப வீடியோ போடுறேன். வேற லெவலுங்க, சூப்பரா இருக்கு. Bismillah கார்ஸ்ல வந்தா தெளிவா வரும், தெளிவு இல்லைன்னா ஆபீஸ்க்குள்ள வராது. ஒரு செம்ம குவாலிட்டியில எல்லா வண்டியும் இருக்கு. இப்ப பாருங்க, நியூ வண்டி இனோவாங்க, சூப்பரா இருக்கு. இனோவா வந்து இப்ப ரொம்ப ரொம்ப ரேர் ஆயிடுச்சு, கிடைக்க மாட்டிருக்கு. இனோவாவே நல்ல இன்ஜின், ஆயில் அடிக்காத இன்ஜின் வராது, வரமாட்டிருக்குங்க. நாங்க என்ன பண்ணுவோம், நல்ல பொருள் வந்தா நாங்க கண்டிப்பா நிக்க வைப்பேன். இப்ப இனோவா வந்திருக்கு, சூப்பரா இருக்குங்க. 2006 லாஸ்ட், டாப் மாடல் எல்லாமே, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். A to Z வர ஆப்ஷன் தான். ரூப் ஏசியே வந்துடும். வண்டி செம்ம குவாலிட்டிங்க. குவாலிட்டினா குவாலிட்டி, அவ்வளோ குவாலிட்டி இருக்கு. இங்கி ப்ளூ கலர். இன்னைக்கு வந்து இந்த கலர்ல நிறைய வண்டி பார்க்கலாம். இந்த கலர் வந்து இன்னைக்கு டாப் விஐபி கலர்னா இதுதான் இருக்கு. பிஎம்டபிள்யூல இருந்து இந்த எர்டிகால இருந்து இப்போ நியூ இனோவா, அப்புறமா பாத்தீங்கன்னா டொயோட்டா கிறிஸ்டா எல்லாமே வந்து இந்த கலர். நம்ம பாத்தீங்கன்னா மாருதி இல்ல பாத்தீங்கன்னா பொலினோன்னு ஒரு வண்டி வரும், அது கூட இந்த கலர் தான். இப்ப நிறைய இந்த கலர் எடுப்பாங்க. இந்த கலர்ல வந்து ரேரு, எப்பனா லக்கு லட்சத்துல ஒரு வண்டி மாதிரி. TN 59 வண்டி. வண்டி சூப்பரா இருக்கு, பக்கா கண்டிஷனுங்க. ரெண்டே ஓனர் தான். வேற லுக்குங்க, பக்கா கண்டிஷனுங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷனு. நான் தர ரேட்டு கம்மிக்கு பேசி வாங்கி தரேன். கஸ்டமர் சொல்றதோடுங்க. ஒரிஜினாலிட்டி வண்டி ஒரிஜினாலிட்டில இருக்கு. பாடியில இருந்து டயர் 4 டயருமே புது டயருங்க. 29 வரைக்கும் எஃப்சி இருக்கு. 2029 வரைக்கும் எஃப்சி இருக்கு. எஃப்சி பிரச்சனை இல்லை, எஃப்சிஎம் பண்ணியாச்சு. 2 ஓனரு, மெட்டாலிக் ப்ளூ கலருங்க. மெட்டாலிக் ப்ளூ சூப்பரா இருக்கும். இங்கி ப்ளூன்னு வாங்க அந்த கலரு. அடுத்தது பாருங்க, 8 மாசம் பொறுத்து எட்டியாஸ் வந்திருக்கு. 8 மாசத்துக்கு முன்னாடி ரெட் கலர் ஒண்ணு போட்டேன். உடனே போட்டேன், மறுநாள் காலையிலே சோல்ட் அவுட். ஏன்னா நாங்க ஓன் போர்டு வண்டி கொடுக்குறோம். ரெண்டுமே ஓன் போர்டு தான். பக்கா கண்டிஷனுங்க. இது சுத்தமா இருக்கிற வண்டி. எட்டியாஸ் 2013ங்க. 2013, ரெண்டே ஓனர் தான். வண்டி டாப்பா இருக்கு. AC, power steering, power window, central lock with 2 air bag with alloy இல்லைங்க, எல்லாமே வந்துடும். Top model VD, full option, GD இல்லதே விடி.
Top model, own board vehicle சொல்றேன். இன்னைக்கு எட்டியாஸ், டொயோட்டா எட்டியாஸ் டி போர்டே 5.5 லட்சம் ரூபாய் போகுது இன்னைக்கு மார்க்கெட். நீங்க சர்ச் பண்ணி கூட பாருங்க. வாடகை ஓட்டுற வண்டியே 5.5 லட்சம் ரூபாய் கீழே இல்ல எட்டியாஸ். நான் உங்களுக்கு கம்மி பண்ணி வாங்கி தரேன். பக்கா கண்டிஷனுங்க வண்டி. டயர்ல இருந்து ஏசில இருந்து எல்லாமே பக்கா இருக்கு. மைலேஜ் அங்க கொடுக்குது 25 கொடுக்குதுங்க. அதனால தாங்க நிறைய பேர் எட்டியாஸ் விரும்புறாங்க. ஆனா எட்டியாஸ் கிடைக்கிறது இல்ல. எப்பனா ஒண்ணு லக்கு வருது, வர டைமே எடுத்துருங்க. இப்ப ஈவினிங் ஆயிடுச்சு ரொம்ப. இன்னும் கொஞ்சம் போனா இருட்டாயிரம் இன்டீரியர் தான் காட்டணும். ஆனா எல்லா வண்டியும் சுத்தமா இருக்கும். இதுவும் நான் காமிக்கிறேன், பக்கா கண்டிஷனுக்கு வண்டி. அடுத்தது பாருங்க, நம்மள்ட்ட வீடியோல அப்டேட்ல இருக்கு, ஷாப் வீடியோல ஜைலோ இருக்குங்க. ஜைலோ 2011, ரெண்டே ஓனரு, வண்டி பக்காவா இருக்கும். லேட்டஸ்ட் டைப் மாத்தின வண்டி, சுத்தமா இருக்கு. AC, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். டயர்லாம் பக்கா கண்டிஷனுங்க. கஸ்டமர் வந்து 4.5 சொல்லி நிக்கிறாரு. வாங்க, ஒரு 4.5, 4,15,000 ரூபாய்க்கு பண்ணிடுறேன். பெஸ்ட் பிரைஸா பண்ணி தரேன். 4.5க்கு இதை முடிச்சு கொடுக்குறாங்க. அவர் 4.5 நிக்கிறாரு, 4.5 இருக்கும், நான் முடிச்சு கொடுக்குறேன். வண்டி தெளிவா இருக்கும். அடுத்தது பாருங்க, டாடா விஸ்டா. டாடா விஸ்டா இது சூப்பர் கலர். இது வண்டி டாப்பா இருக்கு. இதுவும் பாருங்க, குவாட்ரா ஜெட்ல வண்டி. ஆனா செம்ம குவாலிட்டிங்க. ஏசிலாம் வேற லெவலு. ஸ்விஃப்ட் இன்ஜின் தான். மைலேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 22 கொடுக்கும். 10 11 மாடல் இது. வண்டி டாப்பா இருக்கு. கஸ்டமர் கேட்கறது பாருங்க, அவர் 2.30 கேக்குறாரு. ஒரு 2.10, 2,10,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். நாலு டயரும் புது டயரோட. நான் சொல்றது வண்டி தெளிவா இருக்கிற வண்டி. இந்த குப்பை வண்டிலாம் என் ஆபீஸ்க்குள்ள வராது. எல்லா வண்டியும் பாருங்க, ஆயில் அடிக்காது, புகை தள்ளாது. தள்ளுற வண்டி என் கேட்டுக்குள்ள வராது. குப்பை வண்டி இதே வண்டி கூட நான் சொல்றேங்க, 1.5 லட்ச ரூபாயில கிடைக்கும். அந்த தொழில் நாங்க பண்ண மாட்டோம். அதை எங்களுக்கு வேணாம். நாங்க தெளிவான வண்டி மட்டும் தான் வரும் என் ஆபீஸ்க்கு. தெளிவா ஏசில இருந்து எல்லாமே பக்கா கூலிங்கு, டீசல் வண்டி, பக்கா கண்டிஷன் இருக்கு. அடுத்தது பாருங்க, என்ஜாய் வீடியோ போயின்னு இருக்கு, உங்களுக்கு தெரியும். சுத்தமா சூப்பரா இருக்குங்க. 2014, single owner, Ranipet registration, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். நாலு டயர் புது டயரு. வண்டி metallic silver colour, single owner, 14. நேர்ல வாங்க, ஒரு 4,25,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். ஆனா நீட்டா இருக்கிற வண்டி இது. அடுத்தது பாருங்க, இன்னொரு வண்டி இண்டிகா வந்திருக்குங்க. சூப்பரா வந்திருக்கு வண்டி, செம்மையா இருக்கும். ஃபுல் ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், full option. Full option Indica எப்பனா ஒண்ணுதான் வருது. இதோட புக்கே நாளைக்கு தான் வருதுங்க. பக்கா கண்டிஷனுங்க வண்டி. 2017, ரெண்டு ஓனருங்க. வண்டி டாப்பா இருக்கும். TN 25 Tiruvannamalai வண்டியே தான். ரெண்டு owner, AC, power steering, power window, central lock with remote எல்லாமே வந்துடும். செட்டும் கம்பெனி செட் வந்துடும். வண்டி டாப்பா இருக்கு. டயர்ல இருந்து வண்டில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. இண்டிகா ஒன்று சூப்பரா ஒன்று வந்திருக்கு. ஃபுல் ஆப்ஷன்ல பவர் விண்டோட இண்டிகா எப்பனா ஒன்று தான் போடுறேன். ஒரு திண்டுக்கல் கஸ்டமர் கொடுத்தேன் நானு. எப்படியோ ஒரு 9 மாசம் இருக்கும். இண்டிகா பவர் விண்டோட அவர் கொடுத்தேன். அடுத்தது இன்னைக்கு தான் வந்திருக்கு. நல்ல வண்டி வந்திருக்கு இது. நாளைக்கு வந்து டீட்டெயிலாம். 2017 மாடல், ரெண்டு ஓனரு. அப்படின்னா நேரில் வந்து பாருங்க, கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கலாம். பக்கா கண்டிஷனுக்கு ஃபுல் ஆப்ஷனுங்க. சென்ட்ரலா கூட இருக்கு. அடுத்தது பாருங்க, லோ பட்ஜெட்ல ஒரு 1.70ங்க. 2011 ஆல்டோ, ஏசிலாம் நல்லா இருக்கும், வண்டி தெளிவா இருக்கும். 1,70,000 ரூபாய் பண்ணி தரேன். அப்புறம் வந்து இண்டிகா இன்னொன்னு இருக்குங்க. இந்த இண்டிகா வந்து AC power steering, central lock with central லாக்கோட இருக்கு, ரிமோட்டோட இருக்கு, பக்கா கண்டிஷன் இருக்கு. 2016. இது பாத்தீங்கன்னா ஒரு 1.90 இருக்கும் பண்ணி தரேங்க. 2.5 கேட்டு இருந்தாரு. ஒரு 1.90 நேர்ல வாங்க, 1.85 கூட முடிச்சு தரேன். இன்ஜின் ஆயில் அடிக்காதுங்க, எந்த வண்டியுமே ஆயில் அடிக்காது. இப்போதைக்கு இந்த ரெண்டு வண்டி இதை காட்டுறேன். இதெல்லாம் ஆல்ரெடி நான் வீடியோல காமிச்சிருப்பேன், உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு இருட்டாயிடுச்சு. இருட்டான்ட்டப்போ நான் ஒரு வண்டியே அரை மணி நேரம் பிடிக்க முடியாது. அதனால இருட்டுல இருக்கனால எட்டியாசு, அப்புறமா இனோவா, அப்புறம் அந்த இண்டிகா வந்துடும் உங்களுக்கு டீட்டெயிலு. இதுவும் பக்காவா இருக்கு. லோ பட்ஜெட்ல இருக்காங்க. ஒரு 1.85க்கு நான் வாங்கி தரேன், எப்படியாவது வாங்கி தரேன். பக்கா கண்டிஷன், 2016, ரெண்டே ஓனர், டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே இருக்கும். ஏசி சூப்பரா இருக்கும். ஏசி இல்லாத வண்டி நான் கொடுக்கவே மாட்டேங்க எப்பவுமே. இந்த ஆல்டோ பாருங்க, இது ஏசிக்கு செம கூலிங்க. ஏசி திறந்தா வெளியே இருக்கும் ஒரு கூலிங்க, அவ்வளவு டாப்பா இருக்கு. 2011, ரெண்டு ஓனரு, பக்கா கண்டிஷனுங்க. ஒரு 1.90 கேட்டுருந்துங்க, 1.75 முடிச்சு தரேன். பக்காவா இருக்கு. அந்த ஆல்டோ வந்து 1.65 இருக்கும் வாங்கி தரேன். அந்த ஆல்டோ 1.65 இருக்கும் வரும், இது 1.75 இருக்கும் வரும். அந்த இண்டிகா 1.85 இருக்கும் பேசி வாங்கி தரேன். இந்த எட்டியாசம் பாருங்க, எட்டியாசம் இந்த இனோவாவும் மிஸ் பண்ணாதீங்க. செம்ம குவாலிட்டி இருக்கு, பக்கா கண்டிஷனுக்கு வந்தீங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி அந்த இண்டிகா ஃபுல் ஆப்ஷன், ஃபுல் ஆப்ஷன்ல லட்சத்துல ஒரு வண்டி தான் வந்து, அது மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திருப்புனா அந்த மாதிரி ஃபுல் ஆப்ஷன் வந்து ரொம்ப நாள் ஆகும். அதுவும் யோசிச்சு பாத்துங்க, பக்கா கண்டிஷனுக்கு வண்டி. இப்ப இந்த இது எல்லாமே ஷார்ட் பண்ணி காமிங்க. கஸ்டமர் இந்த இனோவா பாத்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது வேற ரேட்டுங்க, நாங்க கம்மி பண்ணி வாங்கி தரேன். கஸ்டமர் வந்து செம குவாலிட்டியா வச்சிருக்காரு, செம லுக்குங்க. இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து இந்த லைட்டு கூட பாருங்க ப்ளூ கலர்ல ஏரியும். எல்லாம் வண்டி சீட் கலர்ல எல்லாம் ப்ளூல போட்டு வண்டியை லுக்கா வச்சிருக்காங்க. பக்கா கண்டிஷனு. வண்டிக்காரர் வந்து 5.70 கேக்குறாருங்க, 5,70,000 கேக்குறாரு. நான் 5,25,000 ரூபாய்க்கு பண்ணி தரேன். பக்காவா இருக்கிற வண்டி 5,25,000 ரூபாய்க்கு பண்றேன். அதே மாதிரி எட்டியாஸ் பாருங்க, டீ போர்டே இன்னைக்கு 5.5 லட்சம் ரூபாய்க்கு மேல போகுது. நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, நான் சொல்றேன்னு வேணா, ஃபுல்லா வீடியோ சர்ச் பண்ணுங்க. எட்டியாஸ் சொல்றேன், லிவா சொல்ல. லிவா டிக்கி இல்லாத வண்டி வேற, இது டிக்கி இருக்கிற வண்டி எட்டியாஸ், அதை புரிஞ்சுங்க. அதே மாதிரி பெட்ரோல் இதுல கம்மி ரேட்டு, டீசல் அதிகமா தான் வருது இதுல ரேட்டு. இப்போ கஸ்டமர் சொல்றது பாருங்க, வண்டி ஷோரூம் கண்டிஷனு. கஸ்டமர் 6 ரூபாய் கேக்குறாங்க. நான் வாங்க, இதுவும் நான் 5.25 வரைக்கும் வாங்கி தரேன். 5,25,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி தரேன். இந்த வண்டி 5.25 வரைக்கும் எப்படியாவது பேசி வாங்கி தரேன். ரெண்டு வண்டியுமே 5.25 வரைக்கும் முடிச்சு கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், பக்கா கண்டிஷனு, ஒரு தெளிவான வண்டி. ரெண்டு வண்டியும் டாப்பா இருக்கு. அடுத்தமா அந்த இண்டிகா ஃபுல் ஆப்ஷன் நாளைக்கு புக் வந்துடும், அதை காமிக்கிறேன். இப்ப இருட்டாயிடுச்சு, மற்ற வண்டிலாம் இப்ப இன்ஜின் காமிக்க முடியாது. இப்ப ரெண்டு வண்டி காமிக்கிறேன் நான், மற்ற வண்டிலாம் இருக்கு. 1,65,000 ரூபாய் இருக்கும் அந்த ஆல்டோ பண்ணி தரேன். 1,65,000 ரூபாயில இருந்து 5.5 லட்சம் ரூபாய் இருக்கும் வண்டி இருக்கு. எதுனாலும் பாருங்க பிஸ்மிலா காசுல. இப்ப இந்த வண்டி இன்ஜின் காமிக்கிறேன் பாத்துங்க. பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு, ரைடர் மூடி ஓபன் பண்ணிட்டீங்க. ஆயில் அடிக்காது, அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேன் எப்பவுமே. ஒரு தெளிவான வண்டி தான் நம்ம கொடுப்போம். இந்த பாருங்க, ஸ்டிக்கில கை வைக்கிறேன், பாருங்க ஸ்டிக்கில கை வைக்கிறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. ரேஸ் பண்ணுவா தெளிவா இருந்தா கொடுப்பேன். நயனே இல்லைன்னா வண்டி கொடுக்க மாட்டேங்க. பிஸ்மில்லா கார்ஸ்ல பக்கா கண்டிஷன். பாருங்க, ஆயில் அடிக்காது. நீங்க இங்க இல்லைங்க, இந்த வண்டி எத்தனை உங்க ஊர்ல 300 கிலோமீட்டர் ஓடும், அங்க போய் பாருங்க, ஆயில் அடிக்காது. ரேஸ் பண்ணுப்பா, பக்காவா இருக்கு பாருங்க. ஸ்டிக்கர் நல்லா இருக்கும். ரேடியேட்டர் பாருங்க, ரேடியேட்டர் சர்க்காஷன்ல இருந்து எல்லாமே பக்கா இருக்கும். ரேஸ் பண்ணுவா. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா வண்டிக்கு தர மாட்டேங்க. இன்ஜின்ல இருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி. டொயோட்டா இனோவா 5,25,000 ரூபாய்க்கு முடிச்சு தரேன். ஒரு பக்கா கண்டிஷன் வண்டி. இப்போ உள்ள காமிக்கிறேன் பாத்துங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க. சூப்பர் கலர் இது. உடனே சேல் ஆயிரும். வண்டி தெளிவா இருக்கு. நான் ஈவினிங்ல எடுக்கிறேன். இன்னும் பகல்ல எடுத்தா சூப்பரா இருக்கும். ஏன்னா ஃபுல்லா இருட்டு தெரியுதுங்களா? வண்டி ஃபுல்லா இருட்டாயிடுச்சு. வண்டி நான் ஈவினிங்ல தான் எடுத்துன்னு இருக்கேன். 6:45 மணி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல இருட்டாயிரும். அதுக்குள்ள சீக்கிரம் முடிச்சிடறேன். வண்டி பாருங்க, அதுக்கே வானம் எப்படி தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா? மேல இருக்க வானம் இதுல தெரியும் பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க. குவாலிட்டினா அது பிஸ்மில்லா கார்ஸ்ல கரெக்டா கொடுப்போம். வேலோட இருக்கு, தெரியுதுங்களா? வேலோட இருக்கு. அந்த கடவுளை வணங்குறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி இருக்கவங்களே எத்தனை போவாங்க. தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனுங்க, பக்காவா இருக்கு. தெளிவா டாப்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. டயர் 4 டயர் புது டயருங்க. 4 டயர் புது டயரு. வானம் இதுல திட்டு பாருங்க, வண்டி செம்ம குவாலிட்டி. வானம் பாருங்க, தெளிவா இருக்கும். அதே இதுல தெரித்து பாருங்க, அவ்வளவு குவாலிட்டியில வண்டி இருக்கு. பக்கா கண்டிஷன். இது சன்ரைசர்லாம் வந்துட்டு இருக்கு. ஒட்டுறோம், ஒட்டி வச்சிடறோம். வண்டி பக்காவா இருக்குங்க. கொடுத்தா சுத்தமா கொடுக்கணும். பிஸ்மில்லா கார்ஸ்ல தெளிவானதான் கொடுப்பேன். ஒரு நல்ல வண்டி டொயோட்டா இனோவா, மிஸ் பண்ணாதீங்க. ஒரு பக்கா கண்டிஷன் இருக்கிற வண்டி. எல்லா பக்கமும் எதுவுமே இருக்காதுங்க. வண்டி சுத்தமா இருக்கு. ஒரே நாள்ல வித்துரும். இது திங்கக்கிழமை இருக்கும், வண்டி இருக்குமான்னு எனக்கு தெரியல. இதை சந்திக்க வண்டி பக்கா கண்டிஷன். ரேடியேட்டர் மூடி ஓபன் பண்ணியாச்சு, ஸ்டிக்கர் எடுத்தாச்சு, ஆயில் அடிக்காதுங்க. 10 லட்சம் கிலோமீட்டர் ஓடினாலும் இந்த வண்டியில இன்ஜின் 100% இருக்கும். ஆனா ஓடிக்கிறது 98,000 தான். 98,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி பக்காவா இருக்கு. வண்டி கொடுத்தா சுத்தமான பொருள் கொடுப்போம். இந்த ஸ்டிக்கர் எடுத்து காமிச்சிட்டா, ஆனா இருட்டாயிடுச்சு. இருட்டுல தான் புடிச்சுனுக்கேன், டல்லா தான் தெரியும். ஆனா இன்ஜின் பக்கா கண்டிஷனு. இந்த பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். பா ரேஸ் பண்ணுப்பா. இன்ஜின் ஷோரூம் கண்டிஷனுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும். ஆயில் அடிக்கிறதா பாருங்க. அடிக்காது. அடிக்கிற வண்டி ஆபீஸ்ல வராதுங்க. ரேஸ் பண்ணுப்பா. பக்கா கண்டிஷனுங்க. அது ரேடியேட்டர் காமிக்கிறேன். ரேஸ் பண்ணுப்பா. பண்ணு. சுத்தமா இருக்கும். 24 25 மைலேஜ் கொடுக்கும். டாப் மாடலு எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷன் வண்டி பக்காவா இருக்கு. இது விட்டா ஒரு வருஷம் அவங்க எட்டியாஸ் வரத்துக்கு திருப்பணும். தெளிவான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. இப்ப இன்டீரியர் எல்லாம் காட்டுறேன் பாத்துங்க. பக்காவா இருக்குங்க. அலாய் வீலும் வந்துடும். சரியான கலரு, கோல்டன் கலரு. கோல்டுல இது பிஸ்கட் கலர் மாரி வண்டி சுத்தமா இருக்குங்க. தெளிவான வண்டி. இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. இருட்டுல தான் புடிச்சுனுங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. காலைல இருந்து நிறைய பேர் வந்தாங்க. 2 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அவங்களை காமிச்சிட்டு முடிச்சு பிடிக்கிறதுக்கும் லேட் ஆயிடுச்சுங்க. ஒரு கஸ்டமர் வந்தா 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிரும் என்கிட்ட. ஏன்னா அவங்க ஃபுல்லா செக் பண்ணிக்க சொல்லுவேன். செக் பண்ணிட்டு தான் வண்டியே கொடுப்பேங்க. வண்டி பாருங்க, பக்காவா இருக்கும். ஆனா செம்ம குவாலிட்டிங்க இந்த ஷீட்டு. இது என்ன சொல்றது, இருட்டுல பிடிக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது. நேர்ல வந்து பாருங்க, சுத்தமா இருக்கு. ஹேர் பேக் டைப் தெரியுதுங்களா? ஹேர் பேக்கோட இருக்கு வண்டி, சுத்தமா இருக்கு. கம்பெனி செட்டு எல்லாமே ஒர்க்கிங்கு. டபுள் ஏர் பேக் வந்துடும். டாப் மாடல் விடி, சுத்தமான வண்டி. இன்னைக்கு பாருங்க, டீ போர்டே இந்த வண்டிலாம் பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 5.5 லட்சத்துக்கு மேல சொல்றாங்க. நான் 5.25க்கும் வாங்கி தரேன். நான் சொல்ற ரேட் வந்து அதுக்கு கீழே குறையாதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும், தெளிவா நம்ம கொடுப்போம். இருங்க, இந்த ரப்பர் பீட்டிங் பிச்சு காய்ச்சுறேன். இருட்டுல சரியா தெரியாது, அதுவும் பாருங்க, சுத்தமா இருக்குங்க. அந்த ஒரிஜினாலிட்டி பக்காவா இருக்கு, தெரியுதுங்களா? அந்த ஒரிஜினாலிட்டி சுத்தமா அந்த பஞ்சிங்கோட இருக்கு. சுத்தமா இருக்கிற பொருள் தான் நம்ம கொடுப்போம். எல்லாமே தெளிவா இருக்கிற வண்டி, நீட் அண்ட் குவாலிட்டி. ஏன்னா இப்ப ஈவினிங் ஆக அந்த கேமரா ஜூமிங் ஆகிருக்கும், அதனால உங்களுக்கு என்ன சொல்றது, கிளியரா தெரியும். நான் தனியா கூட அப்புறமா வீடியோ போடுறேன். இன்னைக்கு போட்டு ஆகணும் நான் வீடியோ. ஏன்னா என்னை பார்த்துன்னு நிறைய பேர் இருக்கீங்க, சண்டே வந்து எடுக்கிறவங்க. அதுக்காக நான் இப்போ பிடிச்சினுங்க. இருட்டு ஆயிடுச்சு, ஆனா வண்டி சுத்தமா இருக்கும். அந்த ஒரிஜினாலிட்டி தெளிவா இருக்குங்க. பக்கா கண்டிஷனு, டாப் மாடலு. டிக்கியும் பெரிய டிக்கி தான் வரும். நல்லா பேசும் நல்லா இருக்கும். அதுவும் காமிச்சிடுறேன். ஒரு தெளிவான வண்டி, பக்கா கண்டிஷனுக்கு. டிக்கி பாருங்க, டிக்கி கூட ஃப்ரெஷ்ஷா இருக்கும். உட்காந்து போனா இடுப்பு வலியா இருக்காதுங்க. எல்லாமே ஒரிஜினாலிட்டி தெரியுதுங்களா? சுத்தமா இருக்கிற வண்டி மிஸ் பண்ணாதீங்க. இது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வண்டி வரதுக்கு திருப்பணும் கம்மி கம்மினாலும் எப்படி பார்த்தாலும் ஒரு 7-8 மாசம் ஆகும். அவ்வளவு நாள் ஆகுது எட்டியாஸ் வரத்துக்கு. எட்டியாஸ் வரத்துல என் வீடியோ கூட சர்ச் பண்ணி பாருங்க. எப்பனா ஒண்ணுதான் வருது. வர வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டி. அடுத்த வண்டி இனோவா இன்டீரியர் காட்டுறேன், அதுவும் பாத்துங்க. இன்டீரியர் காட்டுறேங்க. இருட்டாயிடுச்சு, அப்ப கூட நம்ம காட்டுறதுக்கு காமிச்சிடுறோம். ஒரு தெளிவான வண்டி மிஸ் பண்ணாதீங்க. சுத்தமா இருக்கு. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். பிஸ்மில்லா காசுல எப்பவுமே அந்த குவாலிட்டி இருக்குங்க. ராத்திரியோ பகலோ அதெல்லாம் என்கிட்ட பார்க்க மாட்டிருக்காங்க கஸ்டமரு. நிறைய பேர் வந்து என்கிட்ட எடுக்கிறாங்க. எல்லாமே குவாலிட்டியோட காமிக்கிறது தான் எங்க வேலை. 1.12 ஓடி இருக்குங்க, ஓடி இருக்கு. பக்கா கண்டிஷனு காமிக்கிறேன் பாருங்க. இன்டீரியர் எல்லாம் பாத்துங்க. ஒரு தெளிவான வண்டி. வெளியே ப்ளூனால ஷீட் டிசைனும் ப்ளூவா போட்டிருக்காங்க. எல்லாமே பக்காவா இருக்குங்க. டேஷ்போர்ட்ல இருந்து எல்லாமே இந்த நைட்லயே பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கும். தர பொருளை தரமா கொடுப்போம். நாளைக்கு நேர்ல வந்து பாருங்க, இந்த வண்டி அவ்வளவு டாப்பா இருக்கும். அப்படி பேமெண்ட் ரெடி பண்றவங்க வந்து நேர்ல வந்து அட்வான்ஸ் கூட கட்டுங்க. ஆனா போன்ல கட்டுறேன்னா நான் வாங்க மாட்டேன். நேர்ல வந்து வண்டி காமிச்சிருவேன், அதை பார்த்துட்டு தான் கட்டணும். ஏசியும் பாருங்க, அந்த டைப்க்கு இப்படிதான் வரும். ஏசியும் ஃபுல் கூலிங்க. ஏசிலாம் பக்கா கண்டிஷனு. ஏசிலாம் பக்கா இருக்கும். பேக் சைடு பாருங்க, ஷீட்டு எல்லாமே செம்மையா இருக்கு. 5,25,000 ரூபாய்க்கு வாங்கி தரேங்க. இந்த மாதிரி குவாலிட்டி வாங்கி தர மாட்டாங்க. ரெண்டே ஓனர், 4 ஓனர், 5 ஓனர் தான் இந்த ரேட்டுக்கெல்லாம் விற்கிறாங்க. இன்னைக்கு இனோவா கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ்வளவு கஷ்டம் ஆயிடுச்சு இப்பெல்லாம். இனோவா தெளிவான வண்டி வரது இல்லைங்க. ஒரு தெளிவான வண்டி பக்கா. இந்த இண்டிகா ஒண்ணு வந்திருக்குங்க, சூப்பரா இருக்கு. ஃபுல் ஆப்ஷனுங்க. மாடலும் உங்களுக்கு லேட்டஸ்ட் வந்துச்சு. வண்டி தெளிவா இருக்கும், பக்கா கண்டிஷனு. 84,000 கிலோமீட்டர் ஓடிக்கு. ஷீட்லாம் காமிச்சிடுறேன். பவர் விண்டோ, 4 பவர் விண்டோ வந்துருது பாருங்க. கம்பெனி செட்டு பாருங்க, எல்லாமே வந்துடும். வண்டி செம்ம look, full option, top model. ஆனா டிடிஐ இன்ஜின் தான், CR4 engine இல்ல. இதை பாருங்க, ரிமோட் கிளாக் இதுவும் பாருங்க, கீ கூட பாருங்க. உங்களுக்கு கீ கூட இது பாத்தீங்கன்னா லேட்டஸ்ட் வண்டிக்கு வர மாதிரி வரும். சென்ட்ரல் லாக்கு எல்லாமே வந்துடும் வண்டி. டாடா இண்டிகா ஒன்று அப்டேட்ல இருக்க 2017. அந்த இண்டிகா பாருங்க, இல்லைனாலும் இந்த இண்டிகா வந்து பாருங்க. பக்கா கண்டிஷன். ரேட்லாம் நாளைக்கு வந்துடும். ரேட்டு புக்கெல்லாம் நாளைக்கு வந்துட்டு. நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கோட டாப் மாடலு வண்டி. இதுவும் தெளிவா இருக்கு. 25 ரெக்கார்டு. இந்த பேக் சைடு இதுக்கு பாருங்க, இதுமாரி வரும், தெரியுதுங்களா? டாப் மாடல் வண்டிக்கு இப்படி வரும் வண்டி. பக்கா கண்டிஷனுங்க. 25 ரெக்கார்டு. ஒரு தெளிவான வண்டி. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். டயர்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாமே பக்காவா இருக்கிற வண்டிங்க தான். இன்னோவா செம லுக்கு, எட்டியாசும் பக்காவா இருக்கு. இந்த ஃபுல் ஆப்ஷன் இண்டிகா லட்சத்துல ஒரு வண்டி தான், அதுவும் இருக்கு நம்மள்ட்ட. அப்புறமா பாத்தீங்கன்னா என்ஜாய் இருக்கு, விஸ்டா இருக்கு, ஆல்டோ இருக்கு, இன்னொரு இண்டிகா இருக்கு, ஜைலோ இருக்கு. 10 வண்டி இருக்குங்க. இதுல நாளைக்கு நாலு வண்டி போகுமா அஞ்சு வண்டி போகுமா எனக்கு தெரியாது, கடவுளுக்கு தான் தெரியும். நேரில் வந்து பாருங்க. ஈவினிங் ஆயிடுச்சு. அந்த வண்டியோட கிளாரிட்டி பாருங்க, செம்மையா இருக்கு. இந்த வண்டி அவ்வளவு டாப்பா இருக்கு, அப்படியே மினுங்குற மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு. நல்ல நல்ல பொருள் போட்டிருக்கோம். நேர்ல வாங்க, சுத்தமான வண்டி தான் கொடுப்போம். இதை பாருங்க, இதுல லைட் செட்டிங்கும் சூப்பரா இருக்கும். இதை பாருங்க, பக்கா கண்டிஷன். இந்த ப்ளூ வித்து பாத்தீங்கன்னா ஒயிட் ரெண்டுமே வரும். இந்த ப்ளூ கலர் வண்டிக்காக சூப்பரா இருக்கு. அந்த டிசைன் நேர்ல பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பக்கா கண்டிஷன் பாருங்க. எல்இடி லைட் போட்டிருக்காங்க. அந்த ப்ளூ வித்து ஒயிட் பக்கா கண்டிஷனுக்கு ரெண்டு பக்கமும் அது மாதிரி தான். சுத்தமா இருக்கிற வண்டிக்கு தான் நம்ம கொடுப்போம். ஒரு தெளிவான வண்டி பிஸ்மில்லா காசுல கொடுத்தா நல்ல போல கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க, தெளிவா இருக்கு, பக்காவா இருக்குங்க வண்டிங்க. இவ்வளவு நேரம் என் வீடியோ பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தந்தா நல்லா போல கொடுப்போம். இங்க நிக்கிற பாருங்க இவ்வளவு வண்டிங்க. இதுல ஒரு வண்டியும் ஆயில் அடிக்காது. நீங்க வந்து எல்லா வண்டியும் காமிப்பேன், எல்லா வண்டியும் ஸ்டிக்கர் எடுத்து காமிக்கிறேன். என்னால முடியுங்க, மத்த கடைக்காரங்க காமிக்க முடியாது. ஏன்னா நான் எல்லா வண்டியுமே ஆயில் அடிக்காத வண்டி தான். உள்ள அலோடு, இன்ஜின் எல்லாமே சுத்தமா இருக்கும். ஒரு வண்டியில இந்த 10 வண்டியும் நீங்க ஸ்டிக்கர் எடுத்து பார்க்கலாம், ஆயில் அடிக்காது. அடிக்காத வண்டியை தான் நான் தருவேன், இல்லை நான் தர மாட்டேங்க. பக்காவா இருக்கு இந்த இனோவா, இந்த எட்டியாஸ், இண்டிகா, அடுத்தது இன்னொரு இண்டிகா, ஆல்டோ ரெண்டு இருக்கு, ஜைலோ இருக்கு, விஸ்டா இருக்கு, என்ஜாய் இருக்கு. எந்த வண்டினாலும் இந்த எல்லாம் இருக்குங்க. பக்காவா இருக்கிற வண்டி தான் கொடுப்போம். நாளைக்கு நம்ம ஆபீஸ்ல தான் இருப்போம். நேர்ல வாங்க, சுத்தமா கொடுக்குறேன். என்ன முடிஞ்சோ பேசி வாங்கி தரேன். வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட் பண்றவங்களுக்கும் மிக மிக நன்றிங்க. எல்லாருக்கும் நன்றி. நேர்ல வந்து பாருங்க. நன்றி.